Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளில செப்பனியா மூணு இருபதில் நாம் வாசிக்கும்போது, அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொண்டு வருவேன் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அக்காலத்திலே என்று சொல்லி அங்கே பார்க்கிற அந்த சமயத்திலே பூமியிலுள்ள சகல ஜனங்களுக்கும் கர்த்தர் அவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பார். இஸ்ரவேல் புத்திரர் பலவிதமான சிறுமைகளுக்கும் உட்பட்டிருந்தார்கள். அவர்களுக்கு வேதனையும் வியாதியும் உண்டாயிருந்தது. மேலும் பலவிதமான சிறுமைகளில் உண்டாயிருந்தார்கள். தள்ளுண்டவர்களைப் போல இருந்தார்கள். பாவத்தின் நிமித்தம் தள்ளுண்டவர்கள். அவர்களை கூட்டிச் சேர்த்துக் கொள்ளுவார் என்று தேவன் அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அப்பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அவர்கள் பாடுகள் வேதனைகள் எல்லாம் மாறுகிறது. அவர்கள் விடுதலையாக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு வெட்கம் எல்லாம் மாறுகிறது. புகழ்ச்சி உண்டாகிறது. அவர்கள் கீர்த்தியும் எல்லா தேசங்களுக்கும் தெரிய வருகிறது. அவர்களை புகழ்ச்சியாக வைப்பேன், இது நிறைவேறும் என்று சொல்லி தீர்க்க தரிசன வாக்குத்தத்தம் யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் உண்டாகும். ஆம், ஆகவே செப்பனியா மூணு இருபது படி அக்காலத்திலே உங்களை கூட்டிச் சென்று கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன் என்ற வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். ஆமென். ஆமென்.